மனைவிக்கு ரூட்டு காட்டி டிராக்கை மாற்றிய லாரி ஓட்டுநர். என் புருஷன் ஏன் உன் வீட்டுக்கு வராரு, நீ ஏன் அவரை அனுமதிக்கிற, எத்தனை முறை சொல்லியும் கேட்க மாட்டியா என ஆத்திரத்தில் வீடு புகுந்து பெண்ணை கத்தியை கொண்டு கழுத்தை பதம் பார்த்த பெண், நான் தான் செஞ்சேன் என காவல் நிலையத்திற்கே நேரடியாக சென்று சரணடைந்ததால் பரபரப்பு. எங்கு என்ன நடந்தது? திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கேத்தாண்டப்பட்டி கிராமம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் நாற்பது வயதான வள்ளி. இவருடைய கணவர் வாஜ்பாய் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு காலமாகிவிட்டாராம். வள்ளி தனது இரண்டு மகன்களுடன் தனியாக வசித்து வந்த நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த பெருமாளப்பன் கோவில் தெருவை சேர்ந்த முப்பத்தாறு வயதான சௌந்தரி என்ற பெண்ணின் கணவர் லாரி ஓட்டுநரான ஆறுமுகம் வள்ளியோடு பழக்கத்தை ஏற்படுத்தி வந்தாராம். வள்ளியின் வீட்டிற்கு அவர் அடிக்கடி சென்று வந்ததாகவும் குற்றஞ்சாட்டும் சௌந்தரி இது குறித்து நேரில் சென்று பலமுறை வள்ளியிடம் தகராறில் ஈடுபட்டு வந்ததாகவும் சொல்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடனான தொடர்பு நீடித்து வந்ததாக திடீரென வள்ளியின் வீட்டிற்குள் கொலை வெறியுடன் புகுந்ததாக சொல்கிறார்கள். மேலும் தான் மறைத்து எடுத்துச் சென்றிருந்த கத்தியை எடுத்து வள்ளியை படுகாயப்படுத்திவிட்டு அங்கிருந்து அவரை கொலை செய்துவிட்ட திருப்தியோடு வெளியே சென்றாராம். இந்த அலறல் சப்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் சென்று பார்த்தபோது மயங்கிய நிலையில் கிடந்த வள்ளியை மீட்டு நாட்றம்பள்ளி அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்று அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வள்ளிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே கொலை முயற்சி செய்த ஆயுதத்துடன் அம்பலூர் காவல் நிலையத்திற்கு நேரடியாக சென்ற சௌந்தரி நான் தான் வள்ளியை குத்தினேன் என கூறி சரணடைந்திருக்கிறார். அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடந்து வருகிறது.
திருவாரூர் சின்னமேட்டுப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் நாற்பத்தி நான்கு வயதான குணசேகரன். இவருடைய மனைவி சுதா. இந்த தம்பதிக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த சூழல்ல கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூன்று மணிக்கு குணசேகரன் வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டதா கூறப்படுது. உடனடியா உறவினர்கள் அவரை தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருந்திருக்காங்க. அங்க அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வந்திருக்கு. இந்த நிலையில தான் இவருக்கு அதிக ரத்த அழுத்தம் ஏற்பட்டதால மூளையில ரத்தம் உறைஞ்சதால மூளைச்சாவு அடைஞ்சிட்டார் அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி குடும்பத்தார் மத்தியில பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. அதை தொடர்ந்து இவருடைய உடலை திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு போயிருந்திருக்காங்க. இங்க இவருடைய உடல் உறுப்புகளை தானமா தர்றதுக்கு குடும்பத்தார்கள் முன் வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து இருபது பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் இவருடைய உடல் உறுப்புகளை அறுவை சிகிச்சை மூலமா அகற்றி இருந்திருக்காங்க. அதன்படி இரண்டு சிறுநீரகங்கள் மதுரை மற்றும் திருச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. மேலும் கல்லீரல், தோல் உள்ளிட்ட இதெல்லாமே மீனாட்சி மிஷன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இவருடைய இரண்டு கண்கள் திருவாரூர் அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இவருடைய உடலை பார்த்து குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள் கதறி அழுதிருக்காங்க. இவருடைய உடலுக்கு மாலை அணிவித்து திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையினுடைய முதல்வர் ஜோசப் ராஜ் தன்னுடைய இறுதி மரியாதையை செலுத்தியிருந்திருக்காரு. அதை தொடர்ந்து உடல் உறுப்புகளை தானமா கொடுக்கறதுக்கு முன்வந்த குடும்பத்தாரை பார்த்து கைகூப்பி தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த மாதிரி உயிரிழக்கக்கூடியவங்களுடைய உடல் உறுப்புகளை தானமா தர எல்லாருமே முன்வரணும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.